ஆன்மீக ஐதீகங்கள். வில்வ அர்ச்சனை. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் வில்வ அர்ச்சனை பற்றியும் அதன் தத்துவங்கள் மற்றும் பலன்கள் பற்றியும் இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். உலகில் உள்ள ஆன்மாக்களின் பாவங்களை போக்க வல்லவரான சிவபெருமானின் இச்சா கிரியா ஞான சக்தி வடிவமாகவும் ஈசனின் பேரருளாலும் இப்பூமியில் தோன்றியதுதான் மகத்துவங்கள் நிறைந்த வில்வமரம் என்று கூறப்படுகிறது. நம்முடைய 7 ஜென்ம பாவம் விலக சிவபெருமானுக்கு பிரியமான ஒரே ஒரு வில்வம் கொண்டு அர்ச்சித்தாலே போதுமாம். சிவ அர்ச்சனைக்கு மிக உகந்த வில்வமானது மகாவில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் உள்ளிட்ட பல வகைகள் உள்ளன. இவற்றில் 3 இதழ், 5 மற்றும் 7 இதழ்கள் உள்ள வில்வ மரங்களும் உள்ள நிலையில் பெரும்பாலும் 3 இதழ்கள் கொண்ட வில்வமே சிவ அர்ச்சனைக்கு பலராலும் பயன்படுத்தப்படுகிறது. 3 தளம், 3 குணம், 3 விழி, மூவாயுதம் மூலமென கோலம் தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம் என்கிறார் ஆதிசங்கரர் தாமருளிய வில்வாஷ்டகத்தில். வில்வத்தின் பெருமையை சாஸ்திரங்கள், புராணங்கள் மிக தெள்ளத் தெளிவாக விளக்குகின்றன. வில்வத்தின் 3 இலைகளும் sivan ஏந்தி உள்ள திரிசூலத்தின் வடிவத்தையும் இறைவனின் முக்குணங்களையும் முக்கண்களையும் குறிப்பனவாகவும் விளங்குகின்றன. சிவபெருமானின் சூட்டினை தணிக்க எம் முன்னோர்கள் குளிர்ச்சி பொருந்திய வில்வத்தை சாத்தி வழிபட்டுள்ளனர். ஊழிக்காலத்தில் அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க, ஈசனும் திருவைக்காவூர் திருத்தலத்தில் வில்வமரத்தின் வடிவில் நின்று தவம் செய்யுமாறு அருள, அதன்படி வேதங்களும் வில்வமரங்களாக தவம் இயற்றியதால் திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரண்யம் என சிறப்பு பெயர் பெற்றதாம்.
கோவில்களில் அல்லது வீட்டில் வில்வ மரம் நட்டு வளர்ப்பதனால் பல்வேறு நன்மைகளை அடைய முடியும் என்பது இந்து சாஸ்திரங்கள் கூறும் நம்பிக்கை. கங்கை முதலான புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் 108 சிவாலயங்களை வலம் வந்து தரிசித்த பலாபலனும் உண்டாகுமாம். மேலும் வில்வ மரத்தை முறையாக பூஜித்து வருபவர்களுக்கு யமபயம் நீங்கும் மற்றும் ஒருபோதும் நரகம் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இம்மரத்தின் காற்றை நுகர்ந்தாலோ அல்லது அதன் நிழல் நமது சரீரத்தின் மீது பட்டாலோ அதீத சக்தி கிடைக்கும் என்றும் சிவனின் திருவருட்கடாட்சத்தை பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. வீடுகளில் அல்லது தோட்டங்களில் வளரும் வில்வ மரத்தில் தானாக உதிர்ந்த வில்வ பழத்தின் சதையை நீக்கி அதனை உலர்த்தி குடுவையாக்கி அதில் விபூதியை வைத்து தினமும் நாம் இட்டுக்கொள்வதே மேலானதாகவும் கருதப்படுகிறது. எம்பெருமானுக்கு மனமுருகி வில்வார்ச்சனை செய்வதினால் முப்பிறவி துயர் நீங்குவதோடு 1000 அன்னதானம் செய்கின்ற பலன், கோடி கோடி திருமணம் செய்து வைத்த பலன், 1000 ஆலயங்கள் பாடசாலைகள் அமைப்பதனால் உண்டாகும் பலன்கள், சாலக்கிராமத்தை வணங்குவதால் ஏற்படும் பலன், காசியில் வசிப்பதனால் காலபைரவர் தரிசனத்தினால் கயை பிரயாகை யாத்திரை சென்ற பலன்களும், கோடி யானைகள் தானங்கள் செய்த பலன், அஸ்வமேத யாகம், வாஜபேயம், சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன்களும், சான்றோரை வணங்க கிடைக்கும் பலன்கள் என எண்ணிலடங்கா கோடி கோடி பலன்கள் கிடைக்கும் என்று கூறுகிறது வில்வாஷ்டகம். நேயர்களே, சிவ மூலிகைகளின் சிகரம் என போற்றப்படும் வில்வத்தை கண்ணார காண்பதும் வில்வத்தை தொட்டு சிவனுக்கு அர்ச்சனை செய்வதும் புண்ணியத்திலும் புண்ணியமாக கருதப்படுகிறது. ஒரே ஒரு வில்வத்தினால் சுவாமிக்கு பூஜை செய்தாலே அது லட்சம் ஸ்வர்ண புஷ்பத்தினால் சிவனுக்கு பூஜை செய்ததற்கு சமமாகும். துன்பங்கள் அனைத்தும் அகல ஒரே ஒரு வில்வத்தை கைகளால் எடுத்து உண்மையான பக்தியுடன் மனமுருகி சிவபெருமானுக்கு சமர்ப்பித்து வில்வாஷ்டகம் பாடிவர சிவனருளும் சகல செல்வங்களும் சித்தியாகும் என்று சொல்லப்படுகிறது. நாமும் வில்வத்தால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வோம். அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்று வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். வில்வ அர்ச்சனை.